இறை இயேசுவில் எனதருமை சகோதர சகோதரிகளே, இந்த ஐந்தாவது அதிகாரமானது ஒரு ஆசீர்வாதத்தில் மகிழ்ச்சியோடு அக்களிப்போடு பாடக்கூடிய ஒரு பாடல். தெபொராவும் பாராக்கினுடைய வெற்றி பாடலாக இது அமைகிறது. கடவுள் எங்க நம்ம வழி நடத்தினார், நம்ம ஒண்ணுமில்லாம இருந்தோம், நமக்கு சீர்மிகு சாலை அமைத்து ஊர்களையும் இதோ இந்த இடத்தையும் கொடுத்து நம்மளை இவ்வளவு ஆசீர்வதித்திருக்கிறார் என்று சொல்லி அவர்கள் ஆடி பாடக்கூடிய அந்த பாடலை தான் நம்ம பார்க்குறோம். ஒவ்வொருவராக சொல்லி சொல்லி வெற்றி பாடலை சொல்லுகிறார்கள். அதாவது தெபொரா எழுந்துடு, அது மட்டுமல்ல அவர் சொல்றார் பாருங்க, பாராக்கே எழுந்துடு, ஆரவாரித்த ஆண்டவரை பாடுங்க, ஏனெனில் எனக்கு ஒன்றுமில்லாத ஆயுதமே இல்லாத என்னிடம் ஆண்டவர் இதை கையளித்து இருக்கிறார் என்ற அந்த ஆசீர்வாதமான ஒரு பாடலை, அதுவும் வெற்றியின் பாடலை, கடவுளுக்கு மகிமைப்படுத்தக்கூடிய பாடலை, நீங்கள் கடவுளுக்கு எப்பவுமே உகந்த பிள்ளையாக இருக்கணும், இது சாட்சி என்பதை பாடி இந்த ஆசீர்வாதத்தை பெறுவதுதான் இந்த அதிகாரமாக இருக்கிறது. ஆம் அன்புக்குரியவர்களே, பல நேரங்களில் நாம் கடவுளிடமிருந்து பெற்றுக்கொண்ட அந்த நன்மைத்தனத்துக்கு அந்த நன்றி பெருக்கோள் பாட மறந்துடுறோம், நன்றி சொல்ல மறந்துடுறோம். இதோ பாராக்கை போல தெபோராவை போல நாமும் ஆண்டவரை பாடி புகழ நாமும் கற்றுக்கொண்ட பிள்ளைகளாக இந்த அதிகாரத்திற்கு செவிமடுப்போம். அந்நாளில் தெபொராவும் அபினோவாமினுடைய மகன் பாராக்கும் பாடிய பாடல். இஸ்ரேலுடைய தலைவர்கள் தலைமை தாங்கி செல்ல மக்களும் தங்களை மனமுவந்து அழைக்கின்றார்கள். ஆண்டவரை போற்றுங்கள், அரசர்களே கேளுங்கள், இளவரசர்களே செவி கொடுங்கள். நான் ஆண்டவருக்கு பண்ணிசைப்பேன், இஸ்ரேலினுடைய கடவுளாகிய ஆண்டவருடைய ஆண்டவரின் புகழ் பாடுவேன். ஆண்டவரே, நீர் சேயீரிலிருந்து வெளிவந்தபோது, நீர் ஏதோமினுடைய வயல் வழியை கடந்தபோது நிலம் நடுங்கியது, வானம் பொழிந்தது, கார்மேகம் நீரை சொரிந்தது. ஆண்டவருடைய முன்னிலையில் மலைகள் நடுங்கின. சீனாய் மலையே, நீயும் இஸ்ரேலினுடைய கடவுளாகிய ஆண்டவர் முன் நடுங்கினாய்.
அனாத்தின் மகன் சம்காரினுடைய நாள்களிலும் யாவேலினுடைய நாள்களிலும் நெடுஞ்சாலைகள் நடமாட்டமின்றி கிடந்தன. பயணிகள் சுற்றுப்பாதைகளில் சென்றார்கள். தெபோரா, நீ எழும்பும் வரை, இஸ்ரேலுடைய தாயாக தோன்றும் தோன்றும் வரை இஸ்ரேலுடைய சிற்றூர்கள் வாழ்விழந்து கிடந்தன. வேற்று தெய்வங்கள் தேர்ந்து கொள்ளப்பட்டதும் வயலில் வயல்களில் போர் வந் வந்துற்றது. இஸ்ரேலினுடைய நாற்பதாயிரம் பேர்களும் எவரிடம் கேடயமோ ஈட்டியோ இருந்தது. என் இதயம் இஸ்ரேலுடைய படைத்தலைவர்களுடைய பெருமிதம் கொள்கிறது. மக்கள் நடுவில் தங்களை மனமுவந்து அளித்தவர்கள் இவர்களே. ஆண்டவரை போற்றுங்கள். வெண் கழுதைகள் மீது விரைந்து செல்வோரே, விலைமிகு கம்பளத்தில் வீற்றிருப்போரே, பாதையில் பயணம் செய்வோரே, பாடி மகிழுங்கள். நீர்நிலைகளின் அருகிலிருந்து எழும் பாடகர் குரல் அங்கே ஆண்டவரின் வெற்றியை பாடுகின்றது. இஸ்ரேல் உழவர்களின் வெற்றியை முழங்குகின்றது. அப்பொழுது ஆண்டவரின் மக்கள் நகர வாயில்களுக்கு இறங்கிச் சென்றார்கள். எழுந்திடு தெபோரா, எழுந்திடு, பாடல் ஒன்று பாடு. எழுந்திடு பாராக்கு, அபினேவா அபினோவாம் புதல்வா, உன் கைதிகளை இழுத்துச் சென்றிடு. அப்பொழுது எஞ்சிய உயர்குடியினர் பீடு நடை போட்டனர். வலியோரை எதிர்த்து நிற்க ஆண்டவரின் மக்கள் என்னிடம் இறங்கி வந்தார்கள். எப்ராயிமிலிருந்து அதன் மக்கள் அமுலோக்கிற்கும் போனார்கள். பென்யமின், உன் பின்னால் உன் மக்களும், மார்க்கிலிருந்து தலைவர்களும் செபுலோனிலிருந்து தலைவர்களும் புறப்பட்டுச் சென்றார்கள். இசக்காரினுடைய இளவரசர்கள் தெபோராவுடன் சென்றார்கள். இசக்காரின் மக்கள் பாராக்குடன் சென்றார்கள். அவர்கள் கால்நடையாக பள்ளத்தாக்கிற்கு விரைந்தார்கள். ரூபனின் பிரிவு பிரிவுகளிடையே விளைந்தது. மாபெரும் இதய சோதனையே, மந்தைகளின் இரைச்சலை கேட்கவோ தொழுவோர்களிடையே நீ நின்று விட்டாய். ரூபனின் பிரிவுகளிடையே விளைந்து விளைந்தது மாபெரும் இதய சோதனையே. கிலயாது யோர்தானுக்கு அப்பால் தங்கியதுதான், நீ என் கப்பல்களில் தங்கிவிட்டாய். ஆசோர் கடற்கரை பகுதிகளில் தங்கி அதன் துறைமுகத்தில் குடியிருந்தான். செபுலோன் மக்களோ தங்கள் உயிரை பயணம் வைத்தார்கள். உயர்நிலை உயர்நிலத்து நப்தலியும் அவ்வாறே மன்னர்கள் வந்து தாக்கினார்கள். கானானிய மன்னர்கள் தானாக்கில் மெகிதோ நீர்நிலைகள நிலை அருகே போரிட்டார்கள். கொள்ளை பொருளாக வெள்ளி எதையும் எடுக்கவில்லை. வானிலிருந்து விண்மீன்கள் போரிட்டன. தங்கள் பாதையிலிருந்து சீசராவுடன் சண்டையிட்டன. கீசோன் ஆறு அவர்களை அடித்துச் சென்றது.
பெருக்கெடுத்து ஓடும் ஆறே கீசோன் ஆறு, என் உயிரே வலிமையுடன் பீடு நடைபோடு. குதிரைகளினுடைய குளம்புகள் நிலத்தை அதிர செய்தன. குதிரைகள் பாய்ந்து ஓடின, வேகமாக விரைந்து ஓடின. மிரோசை சபியுங்கள் என்கிறார் ஆண்டவரின் தூதர். அதில் வாழ்வோரை கடுமையாக சபியுங்கள், ஏனெனில் அவர்கள் ஆண்டவருக்கு உதவி செய்ய வரவில்லை. வலிமை மிக்கோருக்கு எதிராக ஆண்டவருக்கு உதவி செய்ய வரவில்லை. கெனியரான எபேரினுடைய மனைவி யாவேலே, நீ பெண்களுள் ஆசி பெற்றவள், கூடாரம் வாழ் பெண்களுள் நீ ஆசி பெற்றவள். அவன் கேட்டதோர் தண்ணீர், இவள் கொடுத்ததோ பால். அவள் உயர்தர கிண்ணத்தில் தயிர் கொண்டு வந்தாள். அவள் தன் கையை முளைக்குச்சியில் வைத்தாள். அவள் வலக்கை தொழிலாளர் சுத்தியலை பிடித்தது. சீசராவினுடைய தலைமை தலையில் அடித்தாள், சிதைத்தாள். அவன் நெற்றி பொட்டிகளை நொறுக்கினாள், துளைத்தாள். அவன் சரிந்தான், விழுந்தான். அவள் காலடியில் உயிருற்று கிடந்தான். அவள் காலடியில் அவன் சரிந்தான், விழுந்தான். அவன் விழுந்த இடத்திலேயே இறந்து கிடந்தான். சீசராவினுடைய தாய் சாளரம் வழியாக எட்டி பார்த்தாள். சாளரத்தில் சாய்ந்து கொண்டு அவள் கத்தினாள். அவன் தேர் வர ஏன் இந்த தாமதம்? அவன் தேர் குதிரைகளுடைய குளம்பொலி ஏன் இன்னும் கேட்கவில்லை? அவளுடைய அறிவார்ந்த பணிப்பெண்கள் அவளுக்கு விடை கூறுகின்றார்கள். அவளது கேள்விக்கு அவளே விடை கூறுகின்றாள். அவர்கள் கொள்ளை பொருளை கண்டுபிடித்து பங்கிடுகிறார்களோ? ஆளுக்கு ஓரிரண்டு பெண்கள். சீசராவுக்கு கொள்ளை பொருளுடைய வண்ண ஆடைகள், என் தோளுக்கு கொள்ளையடித்த வண்ண ஆடைகள், இரண்டு பூப்பின்னால் ஆடைகள். ஆண்டவரே, இவ்வாறு உம் எதிரிகள் அழியட்டும். உன்மீது அன்பு கூறுவோர் பொலிவுடன் கதிரவன் மேல் கதிரவனைப் போல வாழட்டும். பின்னர் நாற்பது ஆண்டுகள் நாட்டில் அமைதி நிலவிற்று. Praise the Lord. இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.